வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு புத்தகம் கேத்தரின் பாண்டர் எழுதின The Dynamic Laws of Prosperity.
ஆமா.
நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட அந்த புத்தகத்துல செல்வம், வெற்றியை பத்தி என்னென்ன ரகசியங்கள் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இந்த புத்தகத்தோட முதல் வரியே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆசிரியர் சொல்றாங்க, காற்றில் தங்கத்தூள் இருக்கிறது அப்படின்னு.
ஆமா, அந்த ஒரு வரியே இந்த புத்தகத்தோட மொத்த தத்துவத்தையும் சொல்லிருது.
அதாவது வாய்ப்புகளும் வளங்களும் நம்மள சுத்தி காத்துல கலந்திருக்கு. ஆனா அதை நாம எப்படி நம்ம பக்கம் ஈர்க்கிறதுங்கிறது தான் மொத்த விளையாட்டும்.
கரெக்ட். இது ஏதோ பணம் சம்பாதிக்கிறதுக்கான டிப்ஸ் சொல்ற புத்தகம்னு நினைச்சா அது தப்பு. இது ஒரு முழுமையான மனநிலை மாற்றம் பற்றியது.
மனநிலை மாற்றமா?
ஆமா, ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா, செழிப்பா வாழ்றது ஒவ்வொரு மனுஷனோட பிறப்புரிமை, அது ஒரு தெய்வீக உரிமைங்கிறாங்க.
ஓகே.
இன்னும் ஒரு படி மேல போய் வறுமைங்கிறது ஒரு பாவம் அல்லது இயற்கைக்கு மாறான ஒரு நிலை, அது நம்மளோட தோல்வி மனப்பான்மையால தான் வருதுன்னு ரொம்ப தைரியமா சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், வறுமை ஒரு பாவம்னு சொல்றாங்களா? இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல?
ஆமா, அந்த வார்த்தை கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும்.
வாழ்க்கையில உண்மையான அமைப்பு ரீதியான தடைகளை சந்திக்கிற ஒருத்தருக்கு இது முழுக்க முழுக்க அவங்க தப்பு தானே சொல்ற மாதிரி இல்லையா? இத ஆசிரியர் எப்படி நியாயப்படுத்துறாங்க?
நல்ல கேள்வி. ஆசிரியர் இத தனிப்பட்ட ஒழுக்க குறைபாடுன்னு சொல்லல. அவங்க பார்வையில பாவம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் குறி தவறுதல்.
Missing the mark.
ஓ, குறி தவறுதலா? அதாவது பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க நினைக்கிற அபரிமிதமான வாழ்க்கைய நம்ம முழுசா அனுபவிக்க தவறுவதுதான் பாவம்ங்கிறாங்க. இது ஒரு கண்டனம் இல்ல, ஒரு விழிப்புணர்வு அழைப்பு.
சரி சரி.
செழிப்பை பற்றி அதிர்ச்சியூட்டும் உண்மைங்கிற முதல் அத்தியாயத்துல நீங்க முதல்ல செழிப்பா இருக்கணும்னு ஆசைப்படணும், அத உங்களுடைய தெய்வீக மரபுரிமையா ஏத்துக்கணும்னு சொல்றாங்க. பைபிளே செழிப்பை பத்திய ஒரு சிறந்த பாடநூல்னு ஒரு ஆச்சரியமான வாதத்தையும் விக்கிறாங்க.
ஓகே, அந்த கோணத்துல பார்த்தா புரியுது. அதாவது செழிப்ப விரும்புறது தப்பில்ல, அது ஆன்மீகத்துக்கு எதிரானது இல்லைன்னு சொல்றாங்க. சரி, இந்த செழிப்பான மனப்பான்மை எப்படி வேலை செய்யுது? நம்ம எண்ணங்கள் எப்படி நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது?
அதுக்கு ஒரு அருமையான உதாரணம் புத்தகத்துல இருக்கு. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண். அவங்க வீட்டு அடமானத்துக்கு சரியா $40 கட்டணும். கையில காசு இல்ல. அவங்க கவலைப்பட்டு புலம்பல. அதுக்கு பதிலா அமைதியா தியானம் செஞ்சு கடவுள் இந்த சூழல்ல செயல்படுகிறாருன்னு முழுசா நம்புனாங்க.
ஓ.
அவங்களுடைய எண்ணம் பயத்திலிருந்து நம்பிக்கைக்கும் பற்றாக்குறையிலிருந்து சாத்தியத்துக்கும் மாறுச்சு. என்ன ஆச்சரியம்னா, சில மணி நேரத்துல அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அவரோட ஞாயிறு பள்ளி வகுப்புல இருந்து உபரியா இருந்த பணத்தை அன்பளிப்பா கொடுத்தார்.
வந்து
அது எவ்ளோ தெரியுமா?
எவ்ளோ?
சரியா $40.
அப்படியா? இது தற்செயல்னு சொல்லலாம். ஆனா
ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அவங்களுடைய மனப்பான்மை தான் அந்த உதவிய அவங்க பக்கம் ஈர்த்ததுங்குது.
இது வெறும் நம்பிக்கை என்பதை தாண்டி கவனத்தை எங்க குவிக்கிறோமோ அது விரிவடையுங்கிற மாதிரி இருக்கு. சரி, பணத்தை பத்தி சிறப்பா என்ன சொல்றாங்க? நம்மளும் சாலம் பேரு பணத்தை ஒரு மாதிரியான தப்பான விஷயமா பாக்குறோமே.
கரெக்ட். 8வது அத்தியாயத்துல இதத்தான் உடைக்கிறாங்க. பணம் தீயது இல்ல, அது தெய்வீக சக்தியோட ஒரு வெளிப்பாடு.
அப்படியா?
ஆமா, நாம் அதை மதிக்கணும், பாராட்டணும். இங்கதான் செழிப்பின் பொன் விதின்னு ஒன்னு சொல்றாங்க.
பொன் விதியா?
ஆமா, அதாவது மத்தவங்களோட பணநிலைய பத்தி அவங்க ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, நாம எப்பவுமே எதிர்மறையா நினைக்கவோ ஏசவோ கூடாது.
ஓ.
நீங்க ஒருத்தர பாவம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சா கூட அந்த பற்றாக்குறை ஆற்றல நீங்க உங்க வாழ்க்கைக்குள்ள அழைக்கிறீங்கன்னு அர்த்தம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து.
ஆக மனநிலையை சரி பண்றதுதான் முதல் படி. மனசு தயாராயிட்டா அடுத்தது செயலுக்கு வரணும். மனநிலையை தாண்டி சில செயல்பாட்டு விதிகளை பத்தியும் புத்தகம் பேசுது இல்லையா?
ஆமா, இதுதான் புத்தகத்தோட இதயம்னே சொல்லலாம். வெறும் சிந்தனையோட நிக்காம சில பிரபஞ்ச விதிகளை பயன்படுத்தி எப்படி செழிப்பு உருவாக்கலான்னு விளக்குது.
முதல் விதி அடிப்படை விதின்னு சொல்றாங்களே, அதாவது கதிர்வீச்சு மற்றும் ஈர்ப்பு. கேட்கறதுக்கு இயற்பியல் மாதிரி இருக்கே.
ஆனா ரொம்ப எளிமையானது. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதையே அறுவடை செய்வீங்க.
சரி.
நீங்க எதை வெளிப்படுத்துறீங்களோ அதையே ஈர்க்கிறீங்க. இதுக்கு ஒரு விதவை பெண்ணோட கதை ஒரு சிறந்த உதாரணம்.
சொல்லுங்க.
அவங்க கிட்ட தம் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க கூட வழி இல்ல. ஒரு ஆலோசகர் அவங்க கிட்ட குடுக்கறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டிருக்கார். அவங்க யோசிச்சு பார்த்துட்டு தன் தோட்டத்துல இருந்த சில பூக்களை பறிச்சு பக்கத்துல நோய்வாய்ப்பட்டிருந்த ஒருத்தருக்கு கொடுத்தாங்க.
ஓ, குடுக்கறது.
ஆமா, அந்த சின்ன கொடுக்கும் செயல் ஒரு ஆற்றல் ஓட்டத்தை தொடங்கி வச்சது. அதுக்கப்புறம் முழு நம்பிக்கையோட வீட்டுக்கு வந்து பிள்ளைகளுக்கு சாப்பாட்டு தட்டுகளை மேசையில வச்சாங்க. உடனே வாசல்ல தபார் வந்தது.
அப்படியா?
ரொம்ப நாளா வராத $30 கடன் தொகை அவங்களுக்கு வந்திருந்தது. கொடுப்பதுனா பணத்தை மட்டும் கொடுக்கறதில்ல, உங்க அன்பு, நேரம், பாராட்டு, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொடுக்கறது.
அந்த விதவையின் கதை உணர்வு பூர்வமா இருக்கு. ஆனா ஒரு நிஜமான கேள்வி எழும்புது.
கேளுங்க.
கையில குழந்தைக்கு கொடுக்க உணவே இல்லாத ஒருத்தர் தன்னிடம் இருக்கிறத மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மனநிலைக்கு வர்றது சாத்தியமா? அந்த மனத்தடையை எப்படி தாண்டறதுன்னு புத்தகம் ஏதாவது சொல்லுதா?
அருமையான கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த மனத்தடைதான் வறுமையின் மூல காரணம்ங்குது. நாம என்கிட்ட இல்லைன்னு சொல்ல சொல்ல அதுதான் நம்ம யதார்த்தமா மாறுது.
சரிதான்.
அந்த விதவை பூக்களை குடுக்கும்போது அவங்க என்கிட்ட பற்றாக்குறை இருக்குங்கிற எண்ணத்துல இருந்து என்கிட்ட குத்துறதுக்கு ஏதோ ஒரு இருக்குங்கிற எண்ணத்தை பண்ணுவாங்க.
அந்த ஒரு சின்ன மனமாற்றம்.
ஆமா, அந்த ஒரு சின்ன மனமாற்றம் தான் பெரிய கதவை திறக்குது. இது எளிதில்ல, ஆனா இதுதான் முதல் படிங்குது புத்தகம்.
சரி, கொடுப்பதன் மூலம் ஒரு ஓட்டத்தை உருவாக்குங்கிறோம். அப்போ புதிய விஷயங்கள் உள்ளே வரணும்னா பழைய விஷயங்களுக்கு இடம் காலி பண்ணணுமே. அதுதான் அடுத்த விதியா? வெற்றிட விதி.
சரியா சொன்னீங்க.
த வேக்யூம் லா. உங்க வாழ்க்கையில இன்னும் பெரிய நல்லது நடக்கணும்னா அதுக்கு ஒரு வெற்றிடத்தை உருவாக்கணும்.
வெற்றிடமா?
ஆமா, உங்களுக்கு தேவையில்லாததை நீங்க கைவிடணும். இது நம்ம பீரோல இருக்க பழைய துணிகளுக்கு மட்டும் பொருந்தாது.
அப்போ
நம்ம மனசுல இருக்க பழைய கசப்புகள், எதிர்மறை உறவுகள், தப்பான நம்பிக்கைகள் எல்லாத்துக்கும் பொருந்தும். வாழ்க்கையில இருக்க குப்பைகளை நாம காலி பண்ணும்போதுதான் பிரபஞ்சம் அதை நல்ல விஷயங்களை கொண்டு நிரப்பும்.
இந்த வெற்றிடத்தை உருவாக்குறதுல மன்னிப்பு ஒரு பெரிய பங்கு வகிக்குதுன்னு புத்தகம் சொல்லுது இல்லையா? இது ரொம்ப ஆழமான பகுதி மாதிரி தெரியுது.
ஆமா, இதுதான் இருக்கிறதுலயே சக்தி வாய்ந்த நுட்பம்னு ஆசிரியர் சொல்றாங்க. ஒரு பெண்ணோட கணவருக்கு குடிப்பழக்கம் இருந்திருக்கு. அவங்க ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டிருக்காங்க.
சரி.
ஒரு கட்டத்துல தன் கணவர் மேல இருந்த மொத்த கோவம், கசப்பு எல்லாத்தையும் மனசார மன்னிச்சு அந்த எண்ணங்களை பூர்த்தியா விடுவித்தாங்க. அவங்க மனசுல ஒரு வெற்றிடத்தை உருவாக்குனாங்க.
அதனால என்ன ஆச்சு?
என்ன ஆச்சரியம்னா, அவங்க மன்னிச்ச கொஞ்ச நாள்ல எந்த சிகிச்சையும் இல்லாம கணவரோட குடிப்பழக்கம் தானா நின்னு போச்சு. அவங்க மனசுல இருந்த எதிர்மறை முடிச்ச விழுந்ததும் அவங்க யதார்த்தத்திலையும் மாற்றம் தெரிஞ்சது.
ஆசிரியரே அவரோட சொந்த அனுபவத்தையும் இதுல பகிர்ந்துக்கிறாங்க இல்லையா? அது இன்னும் சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, அவங்க தன்னோட பழைய ஆடைகளை அவங்க சகோதரிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா மனசளவுல விடல.
விடலையா?
அடடா, அந்த Dress இருந்திருந்தா இன்னைக்கு போட்டிருக்கலாமேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க உடல் அளவுல கொடுத்தாலும் மனசளவுல விடல.
ஓஹோ.
அதனால அவங்களுக்கு புது ஆடைகளே வரல. எப்போ அவங்க மனசார அந்த ஆடைகள் இப்ப சரியான இடத்துல சந்தோஷமா இருக்குன்னு முழுசா விடுவிச்சாங்களோ, அப்போதான் பல வழிகள்ல இருந்து புது ஆடைகள் வந்து குவிய ஆரம்பிச்சது.
இது உங்களுக்கு ஒரு முக்கியமான பாடம். நாம் எதை கொடுத்தாலும் அதை மனசளவுலையும் முழுசா விட்டுடணும்.
கரெக்ட்.
மனநிலையை சரி செஞ்சாச்சு, பிரபஞ்ச விதிகளையும் புரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ஆசைகளை நிஜமாக்குறதுக்கு ஏதாவது செய்முறை நுட்பங்கள் இருக்கா? இதுதான் ரொம்ப நடைமுறைக்கு உகந்த பகுதியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. புத்தகம் இத வளத்தை உருவாக்கும் படைப்பு நுட்பங்கள்னு சொல்லுது. இதுல முதல் நுட்பம் எழுதுறது.
எழுதுறதா?
ஆமா, நம்ம ஆசைகளை தெளிவா எழுதி வைக்கிறதுல ஒரு பெரிய சக்தி இருக்குங்கிறது 4வது அத்தியாயம்.
இது வெறும் அமானுஷ சக்தி என்பதை தாண்டி உளவியல் ரீதியாகவும் வேலை செய்யுது இல்லையா? நம் இலக்குகளை எழுதும்போது நம் மூளையின் ஒரு பகுதியான ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், அதாவது RAS, அதை நோக்கி கவனம் செலுத்த தொடங்குது.
மிக சரியான இணைப்பு. நம்ம வாய்ப்புகளை எளிதாக கவனிக்க ஆரம்பிக்கிறோம். ஆசிரியர் இத ஆன்மீக கண்ணோட்டத்துல சொன்னாலும் இதுக்கு பின்னாடி அறிவியல் அடிப்படைகளும் இருக்கு.
உண்மைதான். புத்தகம் சொல்ற உதாரணம் இதை இன்னும் தெளிவாக்கும். ஒரு வழக்கறிஞர் தேர்தல்ல தோத்துட்டார். ஆனா துவண்டு போகல.
அடுத்த 5 வருஷத்துக்கு தன்னோட திட்டங்கள் என்னன்னு சிக்கானக்க எழுதினார். ஒரு பெரிய சட்ட நிறுவனம் தொடங்கணும், இவ்வளவு வருமானம் வரணும்னு எல்லாத்தையும் எழுதினார்.
சரி.
சரியா 5 வருஷம் கழிச்சு பார்த்தா அவர் எழுதுனது அத்தனையும் அப்படியே நடந்திருந்தது.
ஆச்சரியமா இருக்கு.
அதே போல கடவுளுக்கு கடிதம் எழுதுற நுட்பத்தை பயன்படுத்தின ஒரு பெண்மணி தனக்கு வேண்டிய மாதிரி ஒரு கணவர், ஒரு புது வீடு, ஒரு நல்ல வேலைன்னு எல்லாத்தையும் அடைஞ்சாங்க.
எழுதுறது நம்ம எண்ணங்களுக்கு ஒரு வடிவத்தையும் கவனத்தையும் சக்தியும் கொடுக்குது.
எழுதுறதுக்கு அடுத்தபடியா கற்பனை செய்யறது, அதாவது இமேஜிங். இது நிறைய சுய முன்னேற்ற புத்தகங்கள்ல சொல்ற ஒரு விஷயம். இதுல என்ன ஸ்பெஷல்?
இதுல ஆசிரியர் சொல்ற உதாரணம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. வாரத்துக்கு $25 சம்பாதிச்ச ஒரு லாரி டிரைவர்.
$25 தானா?
ஆமா, அவரு அடுத்த 10 வருஷத்துல ஒரு பெரிய செல்வந்தலா ஓய்வு பெற்றார். அவர் வெறும் லாரி ஓட்டிட்டு இருந்தப்பவே தனக்கு வேண்டிய வாழ்க்கைய அழகா விரிவாகவும் தெளிவாகவும் கற்பனை செஞ்சார்.
எப்படி?
சொந்தமா தொழில், பெரிய வீடு, 2 கார்கள், சந்தோஷமான குடும்பம்னு எல்லாத்தையும் மனக்கண்ணுல பார்த்தார். முதல் 2 வருஷம் அவர் மனசை இதை நம்பலையாம். ஆனா விடாம கற்பனை செஞ்சு அவர் மனச நம்ப வச்சதுக்கு அப்புறம் வெற்றி மிக வேகமா வந்ததுன்னு சொல்றார்.
இந்த கற்பனை நுட்பத்தோட ஒரு சுவாரஸ்யமான வடிவம் தான் விதியின் சக்கரம், வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். இந்த டெக்னிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, அது ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு டெக்னிக்.
இது வெறும் கற்பனை செய்யறதை விட ஒரு படி மேல போகுது. நம்ம இலக்குகளை ஒரு பௌதிக பொருளா மாத்தி தினமும் பார்க்க வைக்குது. இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, ஒரு பொறியாளர் ஒரு பெரிய போஸ்டர்ல ஒரு வட்டம் வரைஞ்சு அதை தன் வாழ்க்கையோட வெவ்வேறு பகுதிகளா பிரிச்சாரு. வேலை, குடும்பம், சமூகம் அந்த மாதிரியா. அதேதான், வேலை, குடும்பம், சமூகம், ஆன்மீகம்னு பிரிச்சு ஒவ்வொரு பகுதிக்கும் தொடர்பான படங்கள், உறுதிமொழிகளை ஒட்டி ஒரு விதியும் சக்கரத்தை உருவாக்குனாரு. அதை தினமும் கண்ணுல படுற மாதிரி மாட்டி வச்சு பார்த்துட்டு வந்தாரு.
அதோட விளைவு?
அவருக்கு ஒரு பெரிய பதவி உயர்வு கிடைச்சது. சரியான நேரத்துல தன்னோட வீட்டை நல்ல விலைக்கு விற்க முடிஞ்சுது. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே விடுமுறைக்கும் போக முடிஞ்சுது. இதை நீங்க முயற்சி செஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த நுட்பம்.
அருமை. எழுதுறோம், கற்பனை பண்றோம். அடுத்தது பேசுறது. உறுதிமொழிகள், த லா ஆஃப் கமாண்ட், பேசும் வார்த்தைகளின் சக்தி.
ஆமா, 6வது அத்தியாயம் இத பத்தி பேசுது. உறுதிமொழிகளை திரும்ப திரும்ப சொல்றது மூலமா நம்ம ஆழ்மனசுல இருக்கிற பழைய எதிர்மறையான நம்பிக்கைகளை மாட்டி புதிய நேர்மறையான நம்பிக்கைகளை பதிக்கிறோம். ஒரு தீபனை பெண் நான் எல்லோரிலும் சிறந்தவள், என்னால் எளிதாக விற்க முடியும்னு உறுதிமொழிகளை திரும்ப திரும்ப சொல்லி அவங்க நிறுவனத்திலேயே முதன்மை விற்பனையாளரா ஆனாங்க.
சரி.
இன்னொரு தொழிலதிபர் பெரிய வணிக பிரச்சனையில இருந்தப்போ அமைதி, சரியான தீர்வுங்கிற வார்த்தைகளை நூத்துக்கணக்கான முறை ஒரு காகிதத்துல எழுதினாரு. இது அவரோட மன அழுத்தத்தை குறைச்சு பிரச்சனைக்கு ஒரு தெளிவான தீர்வை நோக்கி அவரை வழிநடத்துச்சு.
அப்போ வார்த்தைகளுக்கு பேசினாலும் சரி, எழுதினாலும் சரி, ஒரு படைப்பு சக்தி இருக்குங்கிறது தான் இதோட சாரம்.
மிகச்சரியா.
சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்க்கை சீரா போகும்போது இதெல்லாம் செய்யலாம். ஆனா கடன்கள் இருக்கும்போது, தோல்விகள் வரும்போது, மனசு உடைஞ்சு போகும்போது இந்த விதிகளெல்லாம் எப்படி வேலை செய்யும்? இதுதான் எல்லாரோட பெரிய கேள்வியா இருக்கும்.
நிச்சயமா. புத்தகம் அதையும் விட்டு வைக்கல. 18வது அத்தியாயம் கடனை பத்தி தான் பேசுது.
அதுல என்ன சொல்றாங்க?
மனக்கசப்பும் பயமும் தான் கடனுக்கு முக்கிய காரணம்னு ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. நீங்க கடனை பத்தி கவலைப்பட கவலைப்பட அதுக்கு இன்னும் அதிக சக்தியை கொடுக்கறீங்க.
அதுக்கு பதிலா என்ன செய்யணும்?
அதுக்கு பதிலா அந்த பய உணர்வை விட்டுட்டு உங்ககிட்ட இப்ப இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி சொல்லி, கடவுளின் செழிப்பான பொருள் மூலம் என் கடன்கள் அனைத்தும் உடனடியாக முழுமையாக செலுத்தப்படுகின்றன மாதிரியான செழிப்பான வார்த்தைகளை பேசணும்னு சொல்லுது.
கவனத்தை பிரச்சனையிலிருந்து தீர்வுக்கு மாத்துறது.
கரெக்ட், அதுதான் முக்கியம்.
விடாமுயற்சியோட முக்கியத்துவத்தையும் 20வது அத்தியாயம் ரொம்ப வலியுறுத்துது. தோல்விங்கிறது முடிவல்ல, அது வெற்றிக்கு ஒரு முன்னோட்டம்னு சொல்லுது.
ஆமா, அங்க முன்னாள் அமெரிக்க அதிபர் கால்வின் கூலிஜோட ஒரு மேற்கோள் ஆசிரியர் பயன்படுத்துறாங்க.
என்ன அது?
இந்த உலகத்துல விடாமுயற்சிக்கு ஈடா எதுவுமே இல்ல. திறமை மட்டும் போதாது, கல்வியும் மட்டும் போதாது, விடாமுயற்சியும் உறுதியும் மட்டுமே எல்லாம் வல்லவை.
வாவ்!
இந்த என்னால் முடியுங்கிற மனப்பான்மை தான் எல்லா விதிகளையும் இயக்குற சக்தி. இது நேரடியா 16வது அத்தியாயத்துல சொல்ற தன்னம்பிக்கையோட இணையுது. வெற்றி பெறணும்னா முதல்ல நீங்க உங்களை நம்பணும்.
இது எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கருத்து இருக்கு. வசீகரம், சாம். இது அழகு சம்பந்தப்பட்டது இல்லையே?
இல்லவே இல்ல. 17வது அத்தியாயத்துல வசீகரம்னா நல்லிணக்கம், அதாவது ஹார்மோனின்னு சொல்றாங்க.
நல்லிணக்கமா?
ஆமா, இது செழிப்புக்கு மிக அவசியம். டெக்சாஸ்ல இருந்த 2 தொழிலதிபர்கள் தங்களோட பல மில்லியன் டாலர் வணிகத்துல அமைதியையும் நல்லிணக்கத்தையும் முதன்மை கொள்கையா வச்சிருந்தாங்க.
ஓ.
அவங்க ஆபீஸ்ல சத்தம், குழப்பம், கிசுகிசுன்னு எதுக்குமே இடம் கிடையாது. அந்த அமைதியான நல்லிணக்கமான சூழல் தான் தங்களோட பிரம்மாண்டமான வெற்றிக்கு காரணம்னு அவங்க நம்புனாங்க.
அப்போ நம்ம வாழ்க்கையிலயும் சரி, வேலையிலயும் சரி, இந்த நல்லிணக்கத்தை நாம கொண்டு வரும்போது செழிப்பு தானா பின்தொடரும்ன்றது புத்தகம்.
ஆமா, அது ஒரு காந்த மாதிரி.
அப்போ இந்த புத்தகத்தோட மொத்த செய்தியையும் சுருக்கமா சொன்னா, செழிப்புங்கிறது ஏதோ அதிர்ஷ்டத்துல வர விஷயம் இல்ல.
இல்ல,
அது ஒரு முழுமையான அமைப்பு. நம்ம எண்ணம், மனப்பான்மை, திட்டமிட்ட மனப்பயிற்சிகள் மூலமா நம்ம உள் உலகத்தை நாம சரி செய்யும் போது நாம விரும்புற வெளி உலகத்தை உருவாக்க முடியும். இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை.
மிகச்சரியா தொகுத்தீங்க. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த புத்தகம் 14வது அத்தியாயத்துல நம்மளோட மேதைமை சக்திகள், ஜீனியஸ் பவர்ஸ் பத்தி பேசுது. உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன், அப்புறம் படைப்பு கற்பனை, கிரியேட்டிவ் இமேஜினேஷன். இந்த மாதிரி சக்திகள் தான் செழிப்போட பிரபஞ்ச சக்தியை அணுகிறதுக்கான கருவிகள்னு சொல்லுது. இந்த சக்திகள் நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு. ஆனா நம்ம பலர் அதை பயன்படுத்துறதே இல்ல.
உண்மைதான்.
அதனால நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி இதுதான்.
சமீபத்துல உங்களுக்குள்ள தோணி, ஆனா நீங்க இது சும்மா ஒரு தோன்றல்னு நிராகரிச்ச ஒரு சின்ன உள்ளுணர்வு தூண்டல், அதாவது ஒரு ஹஞ்ச் என்ன? அது ஒரு சின்ன யோசனையா இருக்கலாம், ஒரு திடீர் உந்துதலா இருக்கலாம்.
சரி.
அத நம்பி நீங்க செயல்பட முடிவு செஞ்சா உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்கக்கூடும்?